மக்களே வணக்கம். நான் உங்கள் அன்புக்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன். இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு மருத்துவ குணமிக்க சப்பாத்தி கள்ளியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன்.
அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது.
உண்மையிலேயே கடவுளுக்கு நன்றி.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அருமையான விஷயம்.
Thank you.
இருக்கிற அவ்வளோ காய்ங்க, பார்த்தீங்களா?
ம், தெரியும், பார்த்துட்டேன்.
அவ்வளவும் காய். இன்னும் கொஞ்ச நாள்ல அவ்வளவும் பழமாயிரும். ஆனால் மக்கள்கிட்ட உள்ள அறியாமல் பழம் பழுத்து தொங்கு கொட்டி கிடக்கு பாருங்க.
கொட்டி கிடக்கு.
பழம் பழுத்து கொட்டி கிடக்குங்க. அங்கே பாருங்க, பாருங்க அதெல்லாம் கொட்டி கிடக்கு.
இல்லை பாருங்க, இந்த
அங்கே பாருங்க, உள்ளே இருக்கு பாருங்க பழம், சப்பாத்தி கள்ளி பழம். சிவாய நம. இருக்கிற எல்லாம் ப க கொஞ்ச நாளில் பழமாயிருங்க. அவ்வளோ இங்கே பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் அப்படியே இதெல்லாம் காய் இன்னும் கொஞ்ச நாளில் பழமாயிரும். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. இது கீழே அப்படியே அந்த பூ விழுந்ததுக்கு பிறகு கீழே உள்ளது அப்படியே பழம் அப்படியே இதாயிரும். மக்களே வணக்கம். இது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மூலிகை என்னென்னா சப்பாத்தி கள்ளி.
இருக்கு பழம் பாருங்க, இருக்கு.
இந்த சப்பாத்தி கள்ளி பாருங்க, மிகப்பெரிய சப்பாத்தி கல்லுங்க.
சூப்பருங்க. ஐயோ பழம் இருக்குங்க, நாலு அஞ்சு பழம் இருக்கு, நிறைய பழம் இருக்குங்க.
இது ஃபுல்லாக பழந்தாங்க இருக்கு. ஃபுல்லாக பழம்தான் பாருங்க, எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க.
ஆ, அவ்வளோ நல்லதுங்க.
இருக்கிறது எல்லாமே சப்பாத்தி கள்ளி பழம் தான். இங்கே பாருங்க, ரெண்டு பழுத்து இருக்கு பாருங்க, தெரியுதா?
அவ்வளோ பழம் இருக்கு உள்ள.
ரெண்டு பழம் இருக்கு பாருங்க.
வாவ், இந்த பழம் கிடைக்கலங்க.
இதில் பாருங்க உள்ள எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. சப்பாத்தி கள்ளி பழம் எவ்வளோ இருக்கு பாருங்க.
பழம் கல்யாணத்துக்கு வந்து
மிகச்சிறந்த ஒரு மூலிகைங்க. பெண்கள் கருப்பைக்கு மிகப்பெரிய டானிக் இது. நீர்க்கட்டி, கருப்பை பிரச்சனைகள், குழந்தையின்மைக்கான பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு இந்த சப்பாத்தி கள்ளி பழம் தாங்க. எங்கே இருக்குது பாருங்க, இது கிடைக்கிறதே அபூர்வமாக இருக்குது, எங்கேயுமே கிடைக்காத மக்களே. இது இது வந்து இதுதாங்க பொக்கிஷம். எவ்வளோ இங்கே பாருங்க, எல்லாம் காய் எல்லாம் அவ்வளோ இருக்குது.
அவ்வளோ பழம் இருக்குங்க.
இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே பழமாயிரும். இங்கே பாருங்க, இருக்கிற அவ்வளோ பழம் தான். இங்கே பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, பழுத்து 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 இருக்குது பாருங்க. அவ்வளோ பழம் இருக்குது பாருங்க, எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க. வாவ், கிரேட், சூப்பருங்க. நீர் கட்டி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து காலங்காலமாக மருந்து சாப்பிட்றீங்க. இந்த பழத்தை சாப்பிட்டாலே போதும், இந்த பழத்தை சாப்பிட்டாலே போதுங்க.
அந்த பாருங்க பெரிய பழம். அந்த பழத்தை பாருங்க, அந்த பழத்தை எடுங்க அப்படியே.
இங்கே பாருங்க பழம் பாருங்க, உள்ளே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அது மகா கௌரியினுடைய
இயற்கையிலேருந்து எப்போ மனுஷன் வந்து செயற்கை நோக்கி போக ஆரம்பித்தானோ அன்னைக்கு வந்தது நோய்கள்லாம். மனிதனுடைய ஆயுளே குறைஞ்சி போச்சு. நூறு வருஷம் வாழ்ந்தவன் இன்னைக்கு வந்து ஐம்பது வருஷம் நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இயற்கையை காப்பாற்றுங்க ஐயா. வாழ்க வளமுடன்.